ஜெனீவாவிற்கு அருகிலுள்ள பிரான்ஸ் சுவிட்சர்லாந்து எல்லையை தளமாக கொண்ட செர்ன் துகள் இயற்பியல் அறிவியல் ஆராய்ச்சிக்கான உலகின் முன்னணி மையங்களில் ஒன்றாகும். செப்டம்பர் இருபத்தி ஒன்று முதல் அக்டோபர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை ஸ்பெயினின் சாண்டா கசானாவில் நடைபெறும் இன்ட்ரோடக்ஷன் டு அசலரேட்டர் பிசிக்ஸ் என்ற கேஸ் பாடநெறியில் கலந்து கொள்ள ஜாஹித் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். முன்னாள் என்ஸ்பிரி ஃபெலோவான ஜாஹித் இயற்பியலில் மேம்பட்ட தலைப்புகளை ஆராயும் மாணவர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களின் உலகளாவிய குழுவில் இணைவார். இந்த பாடநெறிக்கான அவரது தேர்வு ஒரு குறிப்பிடத்தக்க கல்வி மைல்கல்லை குறிக்கிறது மற்றும் இந்த துறையில் சிறந்து விளங்குவதற்கான அவரது தொடர்ச்சியான முயற்சியை பிரதிபலிக்கிறது. இது முழு பல்கலைக்கழகத்திற்கும் பெருமையான தருணம் என்று ஆர்ஜியு துணைவேந்தர் ஏ கே புராகோஹைன் கூறினார். செர்னால் ஜாஹிதின் அங்கீகாரம் நமது கல்விச் சூழலின் தரத்தையும் நமது மாணவர்களின் உலகளாவிய திறனையும் எடுத்துக்காட்டுகிறது. இந்த மானியம் சர்வதேச அளவில் அதிநவீன அணு ஆராய்ச்சியில் ஈடுபடும் இளம் இயற்பியலாளர்கள் குழுவில் ஜாஹித் இடம்பெற அனுமதிக்கிறது. அஸ்ஸாமில் உள்ள முஸ்லீம்கள் எல்லாம் வங்கதேசிகள்னு அடித்து விரட்டிகிட்டு இருக்கிறோம்ல, அந்த அஸ்ஸாம் முஸ்லீம்களில் எத்தனை கல்வியாளர்கள் வராங்க, எவ்வளோ அதனால் நம்ம நாட்டுக்கு நன்மைகள், இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். வெறும் இஸ்லோ மாஃபியாவை வச்சுக்கிட்டு முஸ்லீம்களை இந்த நாட்டை விட்டு வெளியாக்கணுங்கிற அந்த எண்ணத்தை சங்கிகள் விடணும் முதல்ல. ஏற்கனவே வந்தவன் வந்தவனாக இருக்கட்டும், இனி வந்து எல்லைகளை பாதுகாத்து வேறு யாரும் ஊடுருவாமல் பாதுகாக்கிறது தான் ஒரு சிறந்த ஒரு ஆட்சியாளருக்கு அழகு. அதை செய்தான் பார்ப்போம்.